ஸோ நாங்கள் இன்றைக்கு சிவலிங்கத்தானை சந்திக்க வந்திருக்கிறோம். அவரை நான் ஒவ்வொரு வருடம் வந்து சந்திக்கணும், உங்களை சந்திக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு வருடம் யோசிக்கிறது. அடுத்த வருடம் வருவோம், அடுத்த வருஷம் வருவோம், அடுத்த முறை வாரைக்க பார்ப்போம் ரெண்டு போட்டு விடுறது. ஸோ இன்றைக்கு கடைசியாக ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு வந்த இடத்துல. ஸோ உங்கள்ட நீங்கள் இந்த ஊரில் நீங்கள் ஒரு வரலாறு, இந்த ஊருண்ட வரலாறு நீங்கள்
ஓம் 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 ஓம்.
இந்த ஊரை பற்றி உங்களுக்கு தான் தெரியும் இப்போ கூட.
இந்த இந்த ஊரை மாத்திரமல்ல, எங்களோட குடும்பம் மிகவும் பிற்போக்கான குடும்பம். இந்த குடும்பத்தை முழு முன்னுக்கு கொண்டு வர வேணும் என்று நாங்கள் மாவடி உழவு, சிறிய உழவு, நல்ல கல்வியில் பொடிகளை ஊக்குவித்து கொண்டு வரோம்.
ம் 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 உங்களுக்கு ஆரம்ப காலம் நீங்கள் மாவடி வளவு தானே?
மாவடி உழவு தான் நாங்கள்.
ஓ ஓ
அம்மா அம்மா வந்து மாவடி உழவு.
ஓ அம்மா மாவடி வளவு. நாங்கள் மாவடி வளவுன்றது ஒரு இருந்தது நீங்கள் அங்கே தானே மாவடி வளவில்?
ஓ ஓ மாவடி உழவு.
ஓ
அம்மா என் தகப்பன் வந்து புளியடி நிதான பகுதி.
அம் ஓ ம் ம் அம்மாண்ட தகப்பன். ம் அம்மாவுக்கு என்ன பேர்?
தகப்பன் நாகம்மா.
நாகம்மா. அவ ஞாபகம் இருக்கு எனக்கு, நாகம்மா.
நாகம்மா மாவடி உழவு.
ஓ அப்பாவுக்கு
தாமோதரம் பிள்ளை.
ஓ தாமோதரம் பிள்ளை தெரியும் தெரியும்.
சில்லையா வந்து சொந்த மச்சான்.
ஐயோ இப்போ ஞாபகம் வருது, தாமோதரம் பிள்ளை இருந்தார்.
மா மாவடி சில்லையா வந்து சொந்த மச்சான்.
ஆமாம், மாவட்ட செல்லியான சொந்த மச்சான் தாமோதரம் பிள்ளை. ஸோ இந்த ஊரில் நீங்கள் தாமோதரம் பிள்ளை சிவலிங்கம், சிவலிங்கம்மா இல்லை சிவலிங்கரா? உங்களோட பேர் சிவலிங்கம் தானே?
நான் சிவலிங்கம் மூத்தவன்.
சிவலிங்கம் என்ன பேர்?
ஓ அதுக்கு நாலு பொடியங்கள் மிச்சம்.
ஓ ஓ சிவலிங்கம் நீங்கள் மூத்தது. அதுக்கு பிறகு நாலு படியல், பட்டியல் இல்லை, பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைங்க
ம் நீங்கள் ஒன்று, மற்றது
நவரத்தினம் வந்து இப்போ ஓ கரவொட்டியில் இறந்துட்டார்.
நவரத்னம். ஓ அங்கே இருக்கிறார், தெரியும் அவர் எனக்கு தெரியும். ஓ துவாரதன், துவாரதன் கடைசி.
மற்ற அவர் கரவொட்டியில் அவர் கரவொட்டியில் இருக்கிறார்.
ஓ துவாரதன், மற்ற சந்திரன் தெரியும்.
சந்திரலிங்கம் சந்திரலிங்கம்
இந்த வீடு அந்த நாங்கள் தான் சந்திரன் அங்கே. அவ்வளோ பேரும் தானே? எல்லாரும் எனக்கு தெரிஞ்சாக்கள் தான், பழைய நாட்கள். ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் இந்த ஊர் இந்த வரலாறு என்று சொல்லி பார்த்தால், ஆரம்பத்தில் நீங்கள் எங்கே பள்ளிக்கூடம் போனீங்க? எத்தனாம் ஆண்டு நீங்கள் பிறந்த நீங்கள்?
முப்பத்தெட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு.
முப்பத்தெட்டு. முப்பத்தெட்டுண்டா அம்மா முப்பத்தேழு.
ஓ
அம்மாவோட ஒரு வயது குறைவு நீங்கள். ஆனால் அம்மா சொல்கிறவ உங்கள்கிட்ட தான் இந்த ஏதோ எப்போ வந்தாலும் சொல்கிறது, அவர்கிட்ட தான் எல்லாம் வரலாறு இருக்குன்னு கேட்கணுமென்ட்டு. ஏண்டா நான் உங்களுக்கு தான் அந்த அனுபவம் இருக்கோ என்னவோ தெரியலை, அதெல்லாம் சொல்கிறவ ஊருண்ட வரலாறு. பள்ளிக்கூடம் ஆரம்ப கல்வி எங்கே போனீங்க?
பத்தமணி ரத்தினேஸ்வரி வித்தியாசம்.
அங்கேயே படிச்சீங்களா? அதான் அது அதுண்ட வரலாறு என்ன இந்த ரத்னேஸ்வரின்ற?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு
ம்.
புலோலியிலே இருந்து வந்து ஒரு இங்கே விவாகம் செய்தவர்.
ம்.
அவர் மாமனாருடைய வரலாறு கேட்டு அவரிடம் காணி வேண்டி அந்த பள்ளிக்கூடத்தை கட்டி தனியார் பாடசாலையாக நடத்தி கொண்டு வந்தவர்.
ம். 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 தனியாரா முதல்?
ஓ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அரசாங்க பாடசாலை.
ஓ. ம். ம். அரசாங்க பாடசாலையாக மாற்றினார். ம். அப்போ அந்த பாடசாலைக்கு முன்னால் ஒரு காணி இருக்குது தானே, சங்க காணி, அதுவும் பள்ளிக்கூடத்தின் காணி தான்.
ஓ, அது பள்ளிக்கூடத்துக்குரிய காணி
ம். அதுக்கண்டு உறுதிகள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லினோம்.
உறுதியில் இருக்குது. அது மாமி இல்லைன்னு சொன்ன சண்டை அவங்களோட அது அவர் அது அந்த நேரமே இது அந்த வெங்காய சங்கம் பண்ணுறது கதிரிப்பாக்கி போகக்கூடாது, வேறு ஊருக்கு, எங்களோட ஊரில் இருக்க வேணும் என்ற ஆசையில் நாலு பேரப்பு காணியை மாமா தான் வேண்டி கொடுத்துட்டேன்.
ம். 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 ஆ, வேண்டி கொடுத்தது.
செல்லையா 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 வேண்டி கொடுத்தேன்.
ஆ, சின்னையா வேண்டி கொடுத்தவர், அவர்கிட்ட இருந்து வேண்டி கொடுத்தது. ஆனால் பள்ளிக்கூடத்தின் காணி தான்.
அவர் அந்த காலம் அவர் சொல்லி பத்து மணியிலே சொன்னால் அங்கும் ஆடும்.
ஓ, சின்னையான்றது யார் அது?
செல்லையான்றது கண்மணி டீச்சருடைய அப்பா.
ஆ, செல்லையாப்பா. செல்லையாப்பா தான் வேண்டி கொடுத்தது.
ஓ
அதுதான் அம்மா சொல்லி கொண்டிருக்கிறா, அந்த காணி பள்ளிக்கூடத்தின் காணி, அதை எடுக்கணுமென்ட்டு.
ஓ
ஆ, ஓகே ஓகே. அப்போ அதுக்குன்ற உறுதி எங்கே இருக்குமென்று தெரியாது.
இருக்கு இல்லை நட்டும் அவட்டும் இருக்கு.
யார்கிட்ட இருக்கும்?
என்னட்டும் இருந்தது, நான் கொடுத்துட்டேன்.
ம்.
அவன் வச்சிருக்கிறான்.
ஆ, ஓகே. அப்போ பள்ளிக்கூடத்தின் வரலாறு அப்படி இருக்குது. இப்போ இந்த நீங்கள் அங்கேயே படிச்ச நீங்கள்.
ஓ,
ம். படிச்சுட்டு இப்போ இந்த அஞ்சாம் வகுப்பு மட்டும்தானே அங்கே இருந்தது, அல்லது பத்தாம் வகுப்பு மட்டும் இருந்தது?
ஆரம்ப காலத்தில் எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருந்தது.
எட்டாம் வகுப்பு மட்டும் இருந்தது.
பிறகு நாங்கள் விலகி போய் ஏழு மட்டும் இருந்தது.
ம்.
இப்பொழுது ஒன்பது மட்டும். நான் கல்வி அதிகாரியோட தொடர்பு கொண்டு ஒன்பது மட்டும் வைக்க உத்தரவு பெற்றிருக்கு.
ம். அடுத்தது நீங்கள். ம்.
இப்போ ஒன்பது மட்டும் நடக்குது.
ம். ஓகே, நல்ல விடயம். அப்போ நீங்கள் எல்லாம் அந்த அங்கே பள்ளிக்கூடம் போயிட்டு எட்டாம் வகுப்பு மட்டும் போனீங்களோ? எட்டாம் வகுப்பு மட்டும் போனீங்களா?
நான் ஏழு மட்டும் படித்தேன்.
ஏழு மட்டும். அதுக்கு பிறகு?
பிறகு உத்தரவு எடுத்து ஒன்பது மட்டும் இப்போ படிக்கலாம்.
ம். நீங்கள் அதுக்கு பிறகு வேறு வேறு பள்ளிக்கூடம் போனீங்களோ?
ஓ, ஒரு பள்ளிக்கூடம் போட்டேன்.
ஆ, இது அது.
அச்சுவேலி சரஸ்வதி வித்யாசாலை என்று.
ஆ, அங்கே போனீங்களா சரஸ்வதி வித்தியாலயத்துக்கு? அட, இப்போ அந்த பள்ளிக்கூடத்துக்கு நிறைய ஆட்கள் உதவி செய்வாங்க. இப்போ அந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம்.
ஓ ஓ,
ஓ, பெரிய வரலாறு அதுக்கு. இப்போ நிறைய பேர் உதவிகள் செய்து நல்லா இருக்கு.
அங்கே தானே அங்கே தானே எஸ்எஸ்சி பாஸ் பண்ணினான்.
ஆ, எஸ்எஸ்சி அங்கே பாஸ் பண்ணீங்க. அதுக்கு பிறகு?
அது பிறகு இந்த உள்ளூர் லோக்கல் பொலிட்டிக்கலில் ஈடுபட்டுட்டேன்.
அதான் நீங்கள் பொலிட்டிக்ஸில் போகிறீங்களா எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் எலெக்ஷன் அப்படி எதுவும் நின்றுனீங்களா? இல்லை மறந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் அந்த எலெக்ஷன் அங்கால போய் எல்லாம் வேறு சந்திப்பீங்களா ஆக்களை எல்லாம் ஞாபகம் இருக்குது.
ஓ
ஓ, பொலிட்டிக்ஸில் இறங்கிட்டீங்க.
பொலிட்டிக்ஸ் தமிழரசு கட்சி.
ஓ, தமிழரசு கட்சி அதில் இறங்கிட்டீங்க.
ஓ
ம். அதில் நீங்கள் என்ன செய்தீங்க?
நான் முக்கிய பதவி இப்போ இந்த ஏரியாவுக்கு பிரசிடென்ட், செக்ரட்டரி அப்படி இருந்தேன் நான்.
ம் ம். ஆமாம். ஓ, அதுக்கு சம்பளம் எல்லாம் பே பண்ணவையா? இல்லை சம்பளம் ஒன்றும் இல்லை.
என்ன பேர்
ஓ, அது சமுதாயத்தொண்டு தான்.
சமுதாய சொல்லுவேன்.
ஓ
அப்போ கோப்பா எம்பி வன்னியசிங்கம் இருந்தவர்.
ஓ,
அவர் முக்கியம், வன்னியசிங்கம் முக்கியமானவர்.
கோப் கோப்பா எம்பி வன்னியசிங்கம் முக்கியமானவர்.
அவருக்கு சீசன் தான் அமிர்தலிங்கம்.
ஓ, அவர்கிட்ட சிஸ் சிஷியன் தான் அமுதலிங்கம்.
அமிர்தலிங்கம்.
ஓ, அமுதலிங்கத்தின் மகன் தான் எனக்கு இப்போ மெசேஜ் போட்டிருந்தவர் பார்த்தேன். என்றால் அங்கே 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 ஒரு அந்த டைகர்ஸ் சுட்டு கொண்டாங்க அந்த எம்பி ஒரு ஆள், அவருக்கு என்ன பேர்?
ஓ
மனிஷ மனுஷியம் மகேஸ்வரி.
மங்கையரசி அமிர்தலிங்கம்
ஓ, அவர்கிட்ட அவருக்கு என்ன பேர் எம்பி?
யாருக்கு?
அவாண்ட மகேஸ்வரின்ற
அதான் அமிர்தலிங்கம்.
இல்லை அமுதலிங்கம், அமுதலிங்கம் மகேஸ்வரி அது வேறு. அட டக்குனு எழுதிட்ட பேர். ஆ, இன்னும் ஒரு எம்பி இருந்து.
காண்டி காண்டீவன் என்ற ஒரு மகன், ஒரு மகன், மற்ற மற்ற பிரதீபன் என்ற ஒரு மகன்.
ஓ, காண்டிபன் சரி. ஓ, காண்டிபனோட தான் இல்லை பகீரதனோட எனக்கு தொடர்பு இருக்குது. ஓ, அமுதலிங்கத்துக்கு. ம். யோகேஸ்வரன் யோகேஸ்வரன்.
ஓ அவர் செப்பரேட் குடும்பம், அது கோஆப்ரேட்.
ஆமாம் ஆமாம், அதான் யோகேஸ்வரன் ஒரு எம்பியாக இருந்தவர் தானே.
ஓ நல்ல நல்ல மனசு, நல்ல மனசும் கட்டிக்காரன்.
யார்? யோகேஸ்வரன்.
ஓ எல்லாரும் அன்பா பழகுவார்.
ம் ம். அவரை பேர்ந்து டைகர்ஸ் சுட்டு கொண்டது தானே.
ஓ
அவர்கிட்ட மனுஷியும் பேர்ந்து இதாக இருந்தவா நினைக்கிறேன்.
ஓ
அவர் அவாயும் சுட்டு கொண்டது.
டைகர்.
ம். அப்போ அவற்றை காணியல் வீடுகள் கொஞ்சம் இருக்கா? இப்போ எங்களுக்கு அது தேவை. இந்த சமுதாயத்தொண்டு ஒன்று செய்கிறேன் தானே, உங்களை மாதிரி தான் நானும் சமுதாயத்தொண்டு.
ஓ ஓ அவைக்கு ஒரு காணி இருக்குது. ஒரு போகிறதில் திரியா என்று சொல்லி கிரியா இருக்கு.
ம் ம்
சென்றாட்சி பகுதியில் இருக்கு, வெற்றிலக்கேணி அந்த பகுதியில்.
ம் ம் ம். ஸோ உங்களோட குடும்ப வரலாறுன்னு பார்த்தால் இப்போ மாவடி வளவு இருக்குத்தானே, அதுக்கு ஒரு வரலாறு பத்து மணியோட வரலாறுல மாவடி வளவு.
ஓ தனிப்பட்ட வருகிறார்கள்.
ஓ.
மாவடி வீட்டான் தான் ஆதிக்கமாக வாழ்ந்தவன், சகல சிற ஊழியையும் பெற்று ஆண்டவன்.
ம் ம். அந்த மாவடி வளவாரன்னு சொல்கிறது இப்போ செல்லையாப்பா
செல்லையாப்பதான் மெயினாள்.
மெயினாள் எங்கண்ட அப்பப்பா அம்மாப்பா.
ஓ
ஓ, அவர் வந்து ஊருண்ட ஒரு தலைவர் மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறவ எல்லாரும்.
இந்த கிராமத்துக்கு மாத்திரமல்ல, ஏனைய பகுதிகளுக்கும் கொஞ்சம் மதிப்பு
மதிப்பு கூட தெரிஞ்சவர். ஓ.
மற்றது எங்களுடைய ஆக்கள் ரெண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் மிகவும் நெருக்கடியை கைக்கொண்ட காலத்தில் அவர் சைக்கிளில் திரிஞ்சு நெல்லுகள் அரிசிகள் சேகரித்து தண்ணி ஆக்களை கஷ்டப்படாமல் பார்த்தவர்.
ம். ம்.
அதை வேறு மறக்க முடியாது.
ம். எங்கண்ட அம்மா அப்பா செல்லையாப்பா அந்த நேரத்தில் ஒரு ஊருண்ட அவரை எல்லாரும் செல்வந்தரன்னு சொல்கிறவ காசு விஷயத்தில்.
ஓ,
ஆனால் எல்லாருக்கும் உதவியும் நிறைய செய்திருக்கிறார். இப்போ ரெண்டாம் உலக யுத்தத்தில் கஷ்டப்பட்டாக்களுக்கு எல்லாம் அரிசியல் அங்கே கரவெட்டியில் போய் வாங்கி கொண்டு வந்து.
அதைத்தான் சொல்கிறேன்.
ஆ.
சாப்பிட்டு கொண்டு இருப்பேன்.
ம்.
சரி, நாங்கள் போவிட்டால் அந்த காலத்தில் நாங்கள் இந்த மாப்புட்டு கோதம்பை இறுக்கி பிடிச்சி எல்லாத்த கையிலும் கொடுப்பார்.
ம். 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 ம்.
கொடுத்துட்டு தான் தான் சாப்பிடணும்.
ம்.
அப்படி நல்ல பேர். மற்ற இந்த கோவில் இன்றைக்கு இந்த இந்த ஸ்டாண்டர்டுக்கு கோயிலை கொண்டு வந்தது அவரால்.
ம். பிள்ளையா கோயில். ம். செல்லையாப்பா. ம். செல்லையாப்பா வந்து இப்போ நான் அவையோட எல்லாரையும் சின்னராசன் எல்லாரோடையும் கதைக்கிறேன் நான். அப்போ சொல்லிவிடும் அந்த ஊரில் வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாருன்னு சொல்லி.
முழு பேரும் முழு பேரும் ஆதரிப்பாங்க.
ம். அவர் அவர் சொன்னால் ஒரு தரம் அந்த பிரச்சனை தீ சொல்லி போட்டு போகிற.
எந்த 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 கோவிலாக்கள் என்றான மடத்திலாக்கள் என்றான கொல்லத்தை திருவள்ளுவரை எவனும் ஏற்றுக்கொள்வார்.
ம். அவற்றை கருத்தை ஏற்றுக்கொள்வினோம்.
அவற்றை சொல்லுக்கு மதிப்பு இருக்கு.
சொல்லுக்கு மதிப்பு இருக்குது. ம். அப்படி தானே அவர் சொன்னவர். என்ன பிரச்சனைன்னு தீர்த்து வச்சுட்டு போடுவாராம், ஒரு தரம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அதுவும் இந்த பகுதியிலாக்களும் இந்த பிள்ளையா கோயிலுடைய ஆக்களும் பயிர் கோயிலுடைய ஆக்களும் நல்ல விருப்பம்.
ம். ம். அவரோட நல்ல உறவு ஒன்று இருந்தது. ம்.
காரணம் என்னென்னு கேட்டால், நாங்கள் பிள்ளாளர் என்ற ஒரு சமூகம்.
ம்.
அப்போ ஏனைய பிள்ளாளர் இருந்தால் இல்லாத பகுதியாக இருந்து வச்சு இவரிலே உட்கொள்வதில்லை, அதனால் வழிகாட்டுறதில்லை.
ம். ம். ஓ ஓ.
ஏன்னா இவரே மற்ற சாதிகளை ஏற்றுக்கொள்வார்கள்,
ம். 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 எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவராக இருந்தவர்.
ஏற்றுக்கொள்வார்.
இப்போ அது வந்து அந்த கொஞ்சம் கூட ஆட்களுக்கு பிடிக்காது.
ஓ ஓ
ம். ஸோ அவர் அவர் வந்து இப்போ நாங்கள் அவர் எங்களுக்கு தெரியாது தானே. அவர் நாங்கள் அம்மா கல்யாணம் செய்ய கடையிலேயே இறந்துட்டார்.
ஓ
ஓ. இந்த அம்மா வந்து கண்மணி டீச்சர்.
ஓ
அவள் வந்து என்னென்று எல்லாம் எப்படி அவாண்ட வளர்ப்பு எல்லாம் எப்படி இருந்தது?
ஒரே ஒரு பிள்ளை தானே படித்து சரி போய் டீச்சராகி, பிளைன் டீச்சராகி, English fluent English fluent.
ஓ. ம். ம். English right. ம்.
இப்போ பொடியங்களெல்லாம்
வாவோடையும் இங்கிலீஷ் தான் கதைக்கிறவாங்க வீட்டை வந்தால்.
பொடியங்களெல்லாம் இப்போ நல்ல நிலையில் கல்வியில் இருக்கிறாங்க.
ஓ. ம். ம்.
ம். அப்போ செல்லையாப்பா அப்படி அவர் வந்து கல்யாணம் செய்தது கரவெட்டியில். ஆனால் கரவெட்டிக்கும் இங்கேயும் பத்தமேனிக்கும் ஒரு உறவு இருக்குது. என்னன்றது கரவெட்டி இங்கே இருந்து கரவெட்டிக்கு போச்சுனமா அல்லது கரவெட்டி ஆக்கள் அப்படித்தான் உறவு நடந்தது.
இங்கே இருந்து கரவெட்டிக்கு போகணும்.
ஏண்டா இது ஒரு செந்தளிப்பான நாடு தானே ஆமே பத்தமேனி கிராமம்.
ஓ, இங்கேருந்து தான் ஓ இங்கேருந்து தான் கரவெட்டிக்கு போகணும்.
ஓ ஸோ கரவெட்டியின் உருவாக்கம் வந்து பத்தமேனிலேருந்து தான் உருவாகினது.
சரியா? ஒரு பகுதி
ஒரு பகுதி ஒரு பகுதி ஆமாம், ஒரு பகுதி அங்கே போய் சேர்ந்தது. ம். ஸோ அந்த வரலாறு எனக்கு தெரியும். யாரோ பார்வதி என்று சொல்லி யார் செல்லையாப்பான்ற ஒரு சகோதரி போய் அங்கே கல்யாணம் செய்தது.
காது சிவகாமி பிள்ளை அவனுடைய கணவன் சோதரர்
சிவகாமி பிள்ளை. ம் ம். செம்பரப்பிள்ளை அவற்ற ஒரு மகள்.
மாத்திமார் பொடியங்கள் ரெண்டு பேரும் டீச்சர்.
ம் ம். அப்போ உங்களோட வரலாறு இப்போ அரசியல் எல்லாம் போயிட்டுது. இந்த பிரச்சனைகள் பெரிய இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு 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 மினிஸ்டராக இருந்திருப்பீங்களா, எம்பியாவோ அல்லது இல்லை சண்டையில் வந்ததால் தானே எல்லாம் இல்லாமல் போயிட்டுது.
ஓ,
ம். மற்றது வேறு என்ன இந்த ஊருண்ட வரலாறை பற்றிய வேறு என்ன செய்யலாம்? பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது, பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வரலாறு, ஊரில் இருந்த பெரியவர்கள், தோட்ட தோட்டக்காரர்.
பள்ளி பிள்ளைக்கு இந்த பள்ளிக்கூடம் முன்னேற்றத்துக்கு அது ஒரு முக்கிய காரணம், கோயிலுக்கு அது ஒரு முக்கிய காரணம்.
ம். செல்லையாப்பா.
ஓ,
ம்
ரெண்டு மாவிட்ட பேரை புழங்க செய்யும் வெங்காய சங்கம் மூன்று மாவிட்ட பேரை புழங்க செய்யும்.
ம். ஓ. ம் ம். ஸோ ஊரில் ஒரு அவர் அவரை தவிர செல்லையாப்பாவை தவிர வேறு யாரும் இருந்தவையா? இப்போ பெரியவர்களா, ஊருக்கு பெரியவர்
அவற்றை சொல்லி கரிகோட் பண்ணி நடந்து வந்தது நான் தான்.
நீங்கள் தான். ஆ.
மற்றவை எவ்வளோ அக்கறை எடுக்கல.
ம். ஓ, அவற்றை வழிநடத்தலை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வந்தது நீங்கள் தான்.
கொண்டு வந்தது நான் தான்.
நீங்கள் அவரை பார்த்து தான் உங்களுக்கு ஒரு விருப்பம் வந்திருக்கும், சமுதாய தொண்டு செய்ய வேணும், ஒரு அரசியலில் போகணும் என்ற ஒரு முக்கிய நோக்கம் ஒரு வாரதுக்கு ஒரு காரணம் இருக்கும் தானே.
ஓ ஓமாம் ஓமாம். இன்னொரு உண்டை விட்ட அண்ணர் அவரும் கிட்டத்தட்ட அவற்றை வழியை பின்பற்றினவர்.
ம் ம். செல்லையாப்பாண்ட வழியை
தம்புத்தி தம்புத்தி ரெண்டு அவர் கனடாவில் போய் இறந்துவிட்டார்.
தம்புத்துறை அவரை சொல்கிறீங்களா? அவற்றை வழியை பயன்படுத்தினவர்.
ஓ ஓ ஓ
ஓ, தம்புத்துறை. ஓ, செல்லையாப்பாண்ட வழியை பயன்படுத்தினவர். அவரும் எனக்கு தெரியும், அவற்றை பண்பு எல்லாம் அப்படித்தான் ஞாபகம் இருக்குது.
ஓ
ம். ஸோ நீங்களும் அவரும் வந்து ஒரு அவர் ஒரு தலைவர் செ செல்லையாப்பாவுன்ற அந்த இதை இதுன்றது.
அண்ணன் மூத்து வர்றாரு,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஓ, தம்புத்துறை இப்போ தனவாலசிங்கம் கிட்டடியில் இறந்துட்டார்.
இறந்துட்டார் கனடாவில்.
ம். ரெண்டு பேரும் போயிட்டோம். நான் அவரோட எல்லாம் கதைக்கவும் இல்லை தான், அதுக்கு போய் சேர்ந்துட்டோம். ம். அப்போ உங்களுக்கு கல்யாணம் எல்லாம் எப்போ பேசி செய்ததா அல்லது?
ஓ, கனடா சொந்தக்காரர் தானே.
ஓ, கரவெட்டியில். ம்.
கண்மணி கட்டி உண்டை விட்ட தங்கச்சியை.
ஆ, ஓகே ஓகே ஓகே. கரவெட்டியா நாவா?
ஓ,
ம் ம்.
ஸோ இப்போ உங்களுக்கு மூத்தவா அங்கே இருக்கிறா, அங்கே இத்தாலியில். மற்றதார் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு அடுத்தது அவளங்க எல்லாரையும் தெரியும். அடுத்த ரெண்டு பேர். உங்களோட மகன் எங்க கடைசி?
எங்களோட மகன் அவர் நோர்வே.
ஓ, நோர்வேயா?
நோர்வேல அவங்க ஸ்கில் சிவில் டாக்டர், அவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்.
ஆ ஆ ಹೌದಾ? ஓ, right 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 okay. பேர் என்ன? ஆ, கல்யாணம் எல்லாம் செய்திருக்கிறார்.
ஓ, அவங்க அந்த ஊரில் மாட்டி விட்டுட்டாங்க.
ம். அங்கத்தைய பள்ளி விலை காட்டிடுறார். வாரவரா இது உதவிகள் செய்கிறவரா?
கல்யாணம் செய்த அப்புறம் ஊருக்கு தான் வந்தோம்.
ஆ ஆ ரைட் ரைட் ஓகே. தொடர் தொடர்புகள் ஒன்றும் இல்லையோ?
தொடர்கள் அவர் பொம்பளை சகோதரங்களோட தொடர்பு இருக்கு.
ம் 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 ம். ஸோ அதுக்கு பிறகு இப்போ ஆ ம் ம்
சரி, இந்த காலம் அவற்றை ஆக்கள் கொஞ்சம் காதோடு தூங்குறார்கள், கொஞ்சம் ஆக்கள்.
ம் ம் ஆ ரைட் ஓகே ஓகே. ம் ம். இப்போ உங்களோட வாழ்க்கை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், வாழ்க்கை கொண்டு வாழ்ந்துட்டீங்க தானே?
ஓ
உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் என்று எதுவும் யோசிக்கிறீங்களா? என்ன உங்களுக்கு இப்போ உதாரணமாக நாங்கள் ஒரு வாழ்த்துட்டால் யோசிப்போம் தானே, அதை செய்திருக்கலாம், இதை செய்திருக்கலாம், இது நடந்திருக்கலாம், அது நடந்திருக்கலாம் என்று யோசிச்சு அப்படி என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்திருக்க கூ என்ன செய்தது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி?
ஓ என்னுடைய பொருளாதாரம் பொருளாதார ரீதியில் நான் கொஞ்சம் நெருக்கு வேறம். அந்த மாதிரியாக வந்தால் எங்களோட குடும்பத்தை பத்து மணியில் முயல வச்சிருந்திருப்பேன்.
ம்
எனக்கு அப்படி செய்யக்கூடிய காணியும் இல்லை, காசும் இருக்க இல்லை.
ம் உண்மைதான். ஓ, காசும் காணியும் இல்லாதது உங்களுக்கு நல்லா கஷ்டப்பட்டுருக்கிறீங்க.
ஸோ
ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ எல்லாம் இருந்தும் கஷ்டப்படுற ஆக்களும் இருக்கிறோம். ஸோ இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியாக இருப்போம். ஏதோ வாழ்ந்துட்டோம் தானே. ம் பிள்ளைகள் எல்லாம் ஓகே. ஸோ வேறு என்ன உங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நடந்த விடயங்கள் என்ன?
மகிழ்ச்சியிடம் நான் போராட்டக்காரன் தானே.
ஆமாம். ம் அதுவும் ஒரு மகிழ்ச்சி தானே,
உள்ளூர் உள்ளூர் அரசியல் போராட்டம்.
உள்ளூர் அரசியல் போராட்டம். ம்
அதில் தமிழரசு கட்சியும் கைவிட இல்லை, கிராம எழுச்சியும் கைவிட இல்லை.
ம் கிராம வளர்ச்சியையும் கைவிடலை.
ரெண்டையும் கோஆர்டினேட் பண்ணி நடத்தினேன்.
ம் ம் கரெக்டாக. ஆமாம்.
இங்கே உள்ள ஆரம்பத்து கட்டத்தில் எடுத்தால் பாடசாலை அபிவிருத்தியில் நான் செக்ரட்டரியாக இருந்தேன், நான் பிரசிடெண்டாக ஆகியார்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இங்கே உள்ள பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் நான் தலைவராக இருந்தேன், நான் போர்டு ஆஃப் டிரெக்டராக இருந்தேன்.
ம்.
நான் பத்தமேனியில் பத்தமேனி ஆர்டிஎஸ் பிரசிடெண்டாக இருந்தேன்.
ம். ம். ம்.
நான் பத்தமேனி கால் பிள்ளையார் கோயிலில் இருக்கிற
ம். ம்.
விநாயகர் சனதமிலிருந்து மாமாண்டி அருள்வரடியில் தொடங்கி செல்லையா அவரால் தொடங்கி அவரும் கோயில் மணியகாரன் வேலுப்பிள்ளைக்காரர் இருந்தோம்.
ம். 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 செல்லையாப்பாவை தொடர்ந்து ம். ம்.
அதை உதயமாக்கி அதை விநாயகர் சனசமில்லையம் கொண்டு நடத்தினோம்.
ம். ம். ம்.
பிற்காலத்தில் எங்களை பரம்பரை நடத்தி கொண்டு வந்து மாமா வந்தவர்.
ம். ம். ம்.
மாமாவுக்கு பிறகு நான் செக்ரட்டரியாக இருந்தேன்.
ம். ம்.
இப்போ எங்கிற மொழியெல்லாம் நடத்துகிறாங்க.
ம். ம். சிவானந்தமும் அதில் கொஞ்சம் பங்களித்தவர் தானே?
எங்களை கிராமத்தின் நல்ல செல்வாக்காக விளம்பி இருக்கும்.
ம்.
அவன் எல்லாரையும் குழம்பி அடித்து போட்டான். அற்ப காசு பணத்துக்காக அவன் ஒரு உதவாத ஆளாக எங்களை குடும்பத்தில் ஏற்பட்டுட்டான்.
ம். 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 ம்.
ஆனால் அவன் புள் அவன் புள்ளி புள்ளிகளை விட்டு பிள்ளை நல்லா இருக்கு.
என்ன இருந்தாலும் கிராமம் இப்போ நல்லா இருக்குது. ம். ம். இப்போ கிராமம் ஓகே நல்லா இருக்குது. இப்போ வசதி எல்லோரும் வெளிநாடுகளில் இருக்கணும், என்ன செய்யக்கூடிய வசதிகள் இருக்குது.
ஓ ஓ ஓ
இப்போ நாட்டு கிராமத்தை கட்டி எழுப்ப வேணும். இப்போ முந்தைய மாதிரி ஒரு தலைமைத்துவம் இல்லைத்தான்.
ஓ
ம். வேறு இந்த உலக இலங்கைன்ற வரலாறுகளை பற்றி என்ன நினைக்கிறீங்கள்?
எங்க ஓ
இ- இலங்கைன்ற வரலாறு, இலங்கைக்கு ஒரு வரலாறு இருக்குது தானே? யாழ்ப்பாணத்துக்கு, யாழ்ப்பாணத்து வரலாறுல என்ன உங்களுக்கு விருப்பமானது?
ஓம் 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 ஓம். இலங்கை வரலாறுல யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்குது.
ம்.
அது வேறு அசைக்க இயலாது.
ஆமாம்.
அது பூகோள ரீதியாகவும் இருக்கலாம், சரித்திர ரீதியாகவும் இருக்கலாம், இதிகாச ரீதியாகவும் இருக்கலாம்.
ம். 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 அதான். ம். ம். ஸோ ம்.
சொல்லு.
சரி, வேறு என்ன அப்போ உங்கள்ட வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்கள் உங்கள்ட வாழ்க்கையை பற்றி?
எனக்கு ஒரு ஆசை, இந்த பத்தமேனி கிராமம் ஒரு நல்ல வீதி போக்குவரத்துகள்,
ம். ம். ம்.
சனசம நிலையங்கள், ஆர்டிஎஸ்கள், லைப்ரரிகள் இவை நல்ல சிறப்பாக
ம். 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 ம்.
நட இயங்க வேண்டும்.
ம்.
பத்தமேனி சங்கத்திலே அதை பிரகாசிக்க வேண்டும் என்று.
ம்.
அதுக்காக நான் அங்கே சுடலே ஒரு பெரிய மடம் கட்டியிருக்கிறேன் அரசாங்க காசில்.
ம். அரசாங்கத்தில். ஆமாம். ம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறோம் என்னென்றால், அந்த முன்காணி சங்க காணியை வந்து பள்ளிக்கூடத்துக்கு எடுத்து பள்ளிக்கூடத்தை வழியாக கட்டுவோம்ண்டு.
ஓ, நல்ல எடுத்துட்டா கிடைக்கிறது.
ஓ, அதை எடுக்கிறது எப்படின்றது தான் இப்போ நீங்கள் எல்லாம் உங்களை இல்லாதபடியாக கஷ்டம்.
எடுக்கலாம் எடுக்கலாம். அது தனிப்பட்டவன் ஒரு கோஆப்ரேட்டிவ் நடத்துகிறவன், அவனால் அதை எடுக்கலாம்.
ம். ஓ. ம். என்னென்று அதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு.
ஓ
ஒரு தடையும் கேட்காமலும் நாங்கள் இடித்து போட்டும் கட்டலாம்.
ஆமாம் ஆமாம்
என்ன கேட்குறாக்களுக்கு உறுதி இருக்கணுமே.
ஆமாம்.
அதை யார்கிட்ட உரிமைன்னு தெரியாது.
அது எங்களையாகன்றது மாவடி விட்டேட்டதான்.
ஓ.
எங்களையாக்கள் அந்த நேரம் தெரியாது என்ற ஊரில் ஒரு
ம். ம். ஸோ எங்களுக்கு சொந்தமான காணி என்றபடியாக நாங்கள் போய் இந்த கவர்மெண்ட்டை கேட்கணுமெண்டு இல்லையே, அரசாங்கத்திட்ட கேட்கணுமெண்டு இல்லை, நாங்கள் இடித்து போட்டு நாங்கள் பள்ளிக்கூடத்தை கட்டலாம்.
ஓ ஓ ஓ.
ம். ஆ.